வணக்கம். ஒரு பட்சத்துக்கு பதினஞ்சு திதிகள். அதில் ஒரு திதி வந்து அமாவாசை திதி. இதனுடைய சிறப்பு என்ன, இதன் ரகசியம் என்ன, இதை எப்படி பயன்படுத்துறது, அதை பற்றின்னு ஒரு சின்ன டீட்டெயிலாக ஒரு விவரமாக பார்ப்போம். இதில் நீங்கள் வழக்கமாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய அமாவாசை இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபெமிலியரான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, சிறப்பாக எல்லோரும் அனுஷ்டிக்கிற ஒன்று. இதில் நாலாவது வர போதாயன அமாவாசை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி வெகு வெகுஜனம் பேர் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. அதனால அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சரி, போதாயன அமாவாசைன்னா என்ன? போதாயனர்ன்றவர் ஒரு ரிஷி, தர்ம சாஸ்திரங்களை வகுத்து கொடுத்த ஒரு தலைச்சிறந்த ரிஷி. அவருடைய சூத்திரங்களை அவருடைய தத்துவங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பேர் போதாயன சூத்திரக்காரர்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சரி, இந்த போதாயன அமாவாசையில் என்ன சிறப்பு, அது எப்போ வரும் அப்படின்றதையும் பார்ப்போம். வழக்கமாக சதுர்தசி திதி, பதினாலாவது திதி, அது மாலை வரை சாயந்தர வேலை வரை வந்து இரவில் அமாவாசை வந்தால் அது போதாயன அமாவாசை. அதை வந்து இதனுடைய சிறப்பு என்னன்னா, மகாபாரதம் தெரியும் இல்லையா? அதில் வந்து ஜோதிட ஜாம்பவான், ஜோதிட விற்பனர் சகாதேவன் அவர் வந்து இந்த நாளை தான் துரியோதனனுக்கு போர்க்களத்தில் பலி கொடுக்குற நாளை குறித்து கொடுத்துருக்கிறார். ஏன்னா துரியோதனன் எதிராளாக இருந்தாலும் இவரை மதித்து வந்து இவர்கிட்ட தான் கேட்கும்போது இந்த நாளை தான் குறித்து கொடுத்துக்கிறார். அந்த சிறப்பான நாள் இந்த போதாயன அமாவாசை. அந்த அமாவாசையில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது. அதை தெரிஞ்சு தான் கிருஷ்ணர் வந்து துரியோதனங்கிட்ட விளையாடினது. அந்த சூட்சமம் என்னன்னு பின்னாடி பார்ப்போம். அது சரியாக தெரியாமல் பயன்படுத்தும் போது தான் மிஸ் ஆயிரும். மொத்தத்தில் இந்த அமாவாசை வந்து இந்த களபலிக்கு போர்க்களத்தில் அந்த காலத்தில் மன்னர்கள் நிறைய பேர் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் பயன்படுத்த தெரிஞ்சு பயன்படுத்தினா வெற்றி கிடைக்கும். பாண்டவர்கள் தெரிஞ்சு பயன்படுத்தி வெற்றி பெற்றாங்க. துரியோதனன் வந்து கண்ணனுடைய லீலைகளை சிக்கி மாட்டி தவறாக பயன்படுத்தி தோத்தான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை தான் இந்த போதாயன அமாவாசை. பொதுவாகவே நம்ம ஆட்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, நிறைஞ்ச அமாவாசை இன்றைக்கி எல்லாம் இதை செய்யலாம், அதை வாங்கலாம், இதை தொடங்கலாம், ரொம்ப நல்ல நாளுங்க அப்படின்னு ஒரு சுப திதியாகவே இதை சொல்கிறாங்க. அது வந்து சரியில்லை. ஏன் சரியில்லைன்னு சொன்னால், மொத்தம் ஒரு பதினோரு கரணங்கள் வருது. பதினொன்றில் ஏழு வந்து ரொட்டீனாக வரும், நாலு வந்து இந்த அமாவாசை ஒட்டியே வரும். எப்படின்னா இந்த சகுனி, நாகவம், சதுஷ்பாதம், கிம்ஸ்துகுணம், இந்த நாலு கரணமும் அசுப திதி, அசுப கரணங்கள். இது வந்து அவன் மற்ற நேரத்தில் மற்ற இடத்துல ரொட்டீனாக வராது. இந்த அமாவாசையை ஒட்டி மட்டும்தான் வரும். இந்த கரணங்கள் அசுப கரணங்கள். அதனால் இது எப்படி சுப திதி ஆகும்? அதனால் அது அமாவாசையை அமாவாசையை சுப திதியாக கருத வேணும். சரி, இதில் வேறு என்னென்ன செய்யலாம்?
எதுவுமே செய்யக்கூடாதா அப்படின்னு இல்லை, இதுக்குன்னு செய்யறது சில வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல இந்த அமாவாசை திதியில் முக்கியமாக செய்ய வேண்டியது வந்து இறை வழிபாடு தான். இறை வழிபாடு தான் நம் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது. முக்கியமாக ஒதுக்கி இருக்கிறது இந்த திதிக்கு. ரெண்டு, திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு இந்த திதி சரியானது. இதில் கொடுக்கறது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். பல ஜாதக தோஷங்கள் போகிறதுக்கும் இதுதான் முக்கியமான காரணம். மூணு, ஜோதிடர்கள் வந்து இந்த கழிப்பு தோஷ பரிகாரம் இதெல்லாம் வந்து இந்த நாளில் தான் தேர்ந்தெடுத்து செய்வாங்க. செஞ்சால் அதுக்கு உண்ட பலன் உண்டு. அதுக்கு சிறந்த திதி இந்த அமாவாசை திதி. நாலு, ஆபிச்சார பிரயோகம், அதாவது மாந்திரிகர்கள் அவங்க வந்து இந்த திதி அதிகமாக பயன்படுத்துவாங்க. நிறைய விஷயங்களுக்கு இது யூஸ் ஆகும். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்பவே பலன் தரும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது இதை சுப காரியங்கள் செய்கிறது பெரும்பாலும் வழக்கம் இல்லை. அதே மாதிரி இது சுப திதியாக கருதி சில விஷயங்களையும் ஆரம்பிச்சிடவும் கூடாது. எது எதுக்கு பயன்படுத்தணுமோ அப்படி தான் பயன்படுத்தணும். இன்னொன்று, நம்ம பொதுவாக கிராமப்புறங்கள்லையோ மக்கள் சமுதாயத்தில் பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்குது. அமாவாசை திதியில் பிறந்தால் அந்த குழந்தை ஒரு மாதிரி ஆயிரும், அதுக்கு நல்லதில்லை, குடும்பத்துக்கோ அந்த குழந்தையே திருடனா போயிடும், அப்படி இப்படி எல்லாம் சில விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? அது உண்மையாக என்னன்னு பார்ப்போம். அமாவாசை திதியில் வந்து ஆறு பிரிவு இருக்குது. அந்த ஆறு பிரிவில் எந்த பிரிவில் இந்த குழந்தை பிறக்குதோ அதை வச்சு தான் அதனுடைய முடிவு இருக்கும். பொதுவாக எல்லா திதியிலுமே இந்த பிரிவு பல நல்லது கெட்டதெல்லாம் கலந்து தான் இருக்கும். பல பிரிவில் எதில் பிறக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். அதே மாதிரி தான் இந்த அமாவாசை திதியிலையும் அப்படி தான் கணக்கு. இதில் முதல் பிரிவு வந்து அந்த குழந்தை பிறந்தால் அதனோட புத்திர புத்திரி தோஷன்றாங்க. ரெண்டாவது பிரிவில் பிறந்தால் தாய்க்கு ஆகாதுன்னுவாங்க. மூணாவது பிரிவில் பிறந்தால் தந்தைக்கு ஆகாதுன்னுவாங்க. அஞ்சாவது பிரிவில் பிறந்தால் அந்த குழந்தைக்கே ஆகாதுன்னுவாங்க. ஆறாவது பிரிவு ஒன்று வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அமாவாசை யோகம்னுவாங்க. ஏன்னா இந்த யோகத்தில் பிறந்தவங்க வந்து மிக மிக உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த யோகத்தில் பிறந்தவங்க யாரும் வீணாக போனதே கிடையாது. மிகச்சிறந்த ஒரு யோகம் இது. மிக நிறைய உதாரணங்கள் இருக்குது, அதை உங்களுக்கு தெரிஞ்சது ஒன்று சொல்கிறேன். அதாவது மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசை திதியில் பிறந்தவர் தாங்க அனுமன். பக்தி, ஒழுக்கம், தொட்டதெல்லாம் வெற்றி, காரிய சித்தி, அட்டமா சித்திகளும் இன்னைக்கு வரைக்கும் வெற்றிக்கு அனுமான்னாவே வெற்றின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அவதாரம் பிறந்ததே இந்த அமாவாசை திதியில் தான். அப்போ இது எப்பேற்பட்ட திதியாக இருக்கணும். அதனால் நல்லது கெட்டது எல்லா திதியிலையும் கலந்துருக்கும், இதுலேயும் கலந்துருக்கும். மொத்தமாக இதில் பிறந்த குழந்தைய ஒதுக்கிட வேணாம். இதில் என்ன பிரிவுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரமோ போக்கவோ மாற்றிக்கலாம். சரியா? இதில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது இந்த திதிக்கு. என்ன ஸ்பெஷல்னு சொல்கிறீங்களா?
இந்த எல்லா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் ராசியில் பிறந்தவங்களுக்கும் ஒரு திதி இருக்கும். அந்த திதி அனுசரித்து ஒரு திதி சூன்யன்னு ஒன்று வரும். அந்த திதி சூன்யம் எந்தெந்த ராசியில் உழுதோ அந்த ராசி அதிபதி பலன் தர மாட்டாங்க, அந்த ராசியில் நின்ன கிரகம் பலன் தராது. மொத்தத்தில் பல பிரச்சனைகள் ஜாதகத்தில் உண்டாக்குறதே இந்த திதி சூன்யம்தான். அந்த திதி சூன்யம் மிக மிக முக்கியமாக பார்க்கணும். நிறையா ஜோதிடர்களுக்கு அது பார்க்குறதில்ல. அதனுடைய என்ன தான் யோகமாக இருந்தாலும் அந்த ராசியோ அந்த அந்த லக்னம் அந்த ராசியில் நின்ற கிரகமோ நல்லது செய்யாது. அந்த ஒரு விஷயம் வந்து எல்லா திதிக்காரங்களுக்கும் உண்டு. எக்ஸப்ட் இந்த அமாவாசை பௌர்ணமியில் பிறந்த ரெண்டு பேர் திதியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் திதி சூன்யமே கிடையாது. அத்தனை ராசிகளும் சிறப்பாக இயங்கும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு கிடையாது. பன்னெண்டு ராசியும் உங்களுக்கு சிறப்பு தான், எந்த திதி சூன்யன்ற பேச்சே உங்களுக்கு கிடையாது. அப்போ இது எவ்வளோ ஸ்பெஷலான ஒரு திதி, ரைட்டுங்களா? சரி, நன்றி. இது நீங்கள் இதை பார்த்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.